ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அவங்க அருளிய சண்முக கவசம் தான் இன்றைக்கி நம்ம பாராயணம் செய்ய போகிறோம். ஸோ கந்தகுரு கவசம், கந்த சஷ்டி கவசம், அப்புறம் சண்முக புஜங்கம், அதை மாதிரி இதுவும் ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு murugan மேலே உள்ள ஒரு பாடல். இந்த பாடலுக்கு வந்து நிறைய தமிழோட முக்கியத்துவமும் இருக்குது. அது போக ஆன்மீகமாகவும் இது முக்கியமானதுன்னு சொல்லலாம். ஏன்னா இதில் வந்து அந்த உயிரெழுத்து பன்னெண்டு, மெய்யெழுத்து பன்னெண்டு, அதை வச்சே அவர் எழுதியிருக்கிறாரு முப்பது செய்யுள் அப்படிங்கிறலாம் சொல்லுவாங்க tamil அறிந்த அறிஞர்கள். நமக்கு இது தெய்வீக இதில் பார்த்தா நோய்வாய்ப்பட்டிருக்கிறவங்க, நோய் டயத்தில் நம்ம ரொம்ப உடல் மன வேதனை ரொம்ப கஷ்டப்படும் போது இது சொல்லும் போது நமக்கு கட்டாயம் அதுலேருந்து ஒரு தீர்வு கிடைக்குது அப்படிங்கிறது பல பேர் சொல்லியிருக்கிறாங்க. இப்பவும் பாம்பன் சுவாமிகளோட மடம், ஆசிரமம், அந்த கோயில் அது இருக்கிறது வந்து திருவான்மியூரில் இருக்குது. திருவான்மியூர் சென்னையில் இருக்குது. சென்னையில் எந்த இடத்துல இருந்தனாலும் அடையாறு வந்துடலாம். அடையாறுலேருந்து பெசன்ட் நகர் இதில் பார்த்து அங்கே எங்குள்ள ஆட்டோஸ் எதில் கேட்டாலுமே நமக்கு வந்து பாம்பன் சுவாமிகள் ஓட கோயிலில் கொண்டு போய் விட்டுருவாங்க. வியாழக்கிழமை ரொம்ப விசேஷமாக இருக்கும். எல்லா நாளுமே அங்கே அந்த சாப்பாடு அந்த மாதிரி விஷயங்கள், அன்னதானங்கள் எல்லாமே இருக்கும். அந்த இடத்துக்குள்ளே போகும்போது நமக்கு சென்னையில் தான் இருக்கிறோமா அப்படிங்கிற ஒரு மனநிலை வர அளவுக்கு அது ரொம்ப ஒரு அமைதியாக நல்லா நமக்கு ரொம்ப ஒரு ஒரு விதமான ஒரு அமைதியை ச செட்டிலாக இருக்கும், நல்லா இருக்கும் அந்த இடம். ஸோ அவர் வந்து இப்போவும் நமக்கு எம்எம்சியாவில் வந்து அவர் தங்கி இருக்கும் போது, உடம்பு சரியில்லாமல் இருக்கும் போது அந்த மயில் வந்து அவர் கால் குணமாச்சின்னு நமக்கு தெரியும் இல்லையா வரலாறு. அந்த ரூம் வந்து இன்னுமே இருக்குது. எப்போனாலும் நமக்கு அதெல்லாம் சாட்சியாக இருக்குது. ஸோ அவர் இயற்றிய இந்த சண்முக கவசம் வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ இன்றைக்கி நம்ம அதை தெரிஞ்சுக்கலாம். தமிழோ ஈஸியாக நம்ம எல்லாருமே பாராயணம் பண்ணுற விதமாக தான் இருக்கும். நான் ஸ்லோவாக வாசிக்க தான் செய்கிறேன், நீங்களும் அதை பார்த்து வாசிக்க செய்யலாம். இது ராகமாக தான் பாடணும், இந்த ராகத்தில் பாடணும், இப்படி இருக்கு, அது எதுவுமே கிடையாது. நம்ம வேண்டி நம்ம அதுக்கு பாடுறோம். நமக்கு வந்து முருகனோட அருளில் நம்ம என்ன காரணத்துக்காக பாடுறோமோ அது நமக்கு பூர்த்தி ஆகுங்கிறது தான் இதோட சிறப்பு.
அண்டமாய் அவனியாகி அரியொன்னாய் பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகளறு தெய்வமாகி என் திசை போற்ற நின்ற என்னருள் ஈசனான திண்டிரள் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க. ஆதியாம் கைலை செல்வன் அணி நின்றி தன்னை காக்க தாதவில் கடம்பன் தாரான் தான் இருதல் தலையை காக்க. ஜோதியாம் தணிகை ஈசன் துரிசிலா விழியை காக்க நாதனாம் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க. இரு செவிகளையும் செவ்வேல் இயல்புடன் காக்க. வாயை முருகவேல் காக்க. நாப்பல் முழுதும் நல்குமரன் காக்க. துரிசறு கதம்பை யானை துண்டனார் துணைவன் காக்க. திருவுடன் பிடரி தன்னை சிவசுப்பிரமணியன் காக்க. ஈசனாம் வாகுலேயன் எனது கந்தரத்தைக் காக்க. தேசுறு தோள்விழாவும் திருமகள் மருகன் காக்க. ஆசிலா மார்பை ஈராறு ஆயுதன் காக்க. எந்தன் ஏசிலா முழங்கை தன்னை எழில் குறிஞ்சிக்கோன் காக்க. உறுதியாய் முன்கை தன்னை உமையிள மதலை காக்க. தருக்கண் ஏறிடவே என் கை தளத்தை மாமுருகன் காக்க. புறம்கை அயிலோன் காக்க. பொறிகர விரல்கள் பத்தும் பிறங்குமால் மருகன் காக்க. பின்முதுகை சேய் காக்க. ஊன்னிறை வயிற்றை மஞ்சை ஊர்த்தியோன் காக்க. வம்பு தோள் நிமிர் சுரேசன் உந்திச் சுழலினை காக்க. குய்ய நாணினை அங்கி கௌரி நந்தனன் காக்க. பீஜ ஆணியை கந்தன் காக்க. ஆறுமுகன் குதத்தை காக்க. எஞ்சிடாது இடுப்பை வேலுக்கு இறைவனார் காக்க காக்க. அம்சகனும் ஓர் இரண்டும் அரன்மகன் காக்க காக்க. விஞ்சிடு பொருள் காங்கேயன் விளரடித் தொடையை காக்க. செஞ்சரண சிநேச ஆசான் திமிரு முன் தொடையை காக்க. ஏரகத் தேவன் என் தாள் இருமுழங்காலும் காக்க. சீருடைக் கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க. நேருடை பருட இரண்டும் நிகழ்பரங்கிரியன் காக்க. சீரிய குதிகால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க. ஐயுறு மலையன் பாதத்து அமர்பத்து விரலும் காக்க. பையுறு பழனி நாதபரன் அகங்காலை காக்க. மெய்யுடன் முழுதும் ஆதி விமல சண்முகவன் காக்க. தெய்வ நாயக விஷாகன் தினமும் என் நெஞ்சை காக்க. ஒளியெழு உரத்த சத்தம் தொடுவரு பூத பிரேதம் பலிகொள் ராகத்துப் பேய் பலகணத்து எவை ஆனாலும் கிளிகொள எனைவேல் காக்க.
கெடுபரர் செய்யும் சூன்யம் வலியுள மந்திர தந்திரம் வருந்திடாது அயில்வேல் காக்க. ஓங்கிய சீற்றமே கொண்டு உவனியில் வேல் சூலங்கள் தாங்கிய தண்டம் ஏகம் தடிபர சீட்டியாதி யாங்குடை ஆயுதங்கள் பகைவர் என் மேலே ஓச்சின் தீங்கு செய்யாமல் என் திருக்கைவேல் காக்க காக்க திருக்கைவேல் காக்க காக்க. அவ்விய முலரூவன் முன்போர் அசடர் பேய் அரக்கர் புல்லர் தெவ்வர்கள் எவரானாலும் திடமுடன் என்னை மல்கட்ட தவ்விய வருவாராயின் சராசரம் எல்லாம் புரக்கும் கவ்வுடை சுரசண்டன் கை அயில் காக்க காக்க. அவ்விய முலரூன் போர் அசடர் பேய் அரக்கர் புல்லர் தெவ்வர்கள் எவரானாலும் திடமுடன் எனை மல்கட்ட தவ்வியே வருவாராயின் சராசரம் எல்லாம் புரக்கும் கவ்வுடை சூரசண்டன் கையயில் காக்க காக்க. கடுவிடப் பாத்தள் சிங்கம் கரடிநாய் புலிமா யானை கொடிய கோணாய் குரங்கு கோலமார் சாலம் சம்பு நடையுடை எதனாலேனும் நான் இடர்பட்டிடாமல் சடுதியில் வடிவேல் காக்க சாணவி முளைவேல் காக்க. நகரமே போல் தழீஇ ஞான்வேல் காக்க வன்புள் சிகரி தேள் நண்டு காலி செய்யன் ஏறு ஆழப் பல்லி நகமுடை ஓந்தி பூரான் நளிவண்டு புலியின் பூச்சி உகமீசை இவையால் ஏற்றோர் ஊறு இலாது ஐவேல் காக்க. சலத்தில் உய்வன் மீன் அயிறு தண்டுடை திருக்கை மற்றும் நிலத்திலும் சலத்திலும் தான் நெடுந்துயர் தரற்கே உள்ள குலத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாது அவ்வ வேளை பலத்துடன் இருந்து காக்க பாவகி கூர்வேல் காக்க. நமலியும் பரியன் கைவேல் நவக்கிரக கோள் காக்க சுமவிலி நோய்கள் தந்த சூலை ஆக்கிரான ரோகம் திமிர்கழல் வாதம் சோகை சிரமடி கர்ண ரோகம் எமை அணுகாமலே பன்னிரு புயன் சயவேல் காக்க. டமருகத்து அடிபோல் நைக்கும் தலையிடி கண்டமாலை குமரு விப்புறுதி குன்மம் குடல்வலி ஈகை காசம் ஈழைக் காசம் நிமிரொணாது இருந்தும் வெட்டை நீர்ம மேகம் எல்லாம் எமை அடையாமலே குன்று எறிந்தவன் கைவேல் காக்க.
இணக்கம் இலாத பித்து எரிவு மாசுரங்கள் கைகால் முனைக்கவே குறைக்கும் குஷ்டம் மூலவெண் மூளை தீமந்தம் சனத்திலே கொள்ளும் சந்நிசாலம் என்னும் அரையும் இந்தப் பிணிக்குலம் என்னை ஆளாமல் பெரும் சக்தி வடிவேல் காக்க. தவனமாரோகம் வாதம் சைத்தியம் அரோசகம் மெய்சுவரவே செய்யும் முலச்சூடு இளைப்பு உற்று விக்கல் அவதிசெய் பேதி சீழ்நோய் அண்டவாதங்கள் சூலை எவையும் என்னிடத்து எய்தாமல் எம்பிரான் திணிவேல் காக்க. நமைப்புறு கிரந்தி வீக்கம் நணுகிடு பாண்டு சோபம் அமர்ந்திடுங் கருமை வெண்மை ஆகுபல் தொழுநோய் கக்கல் இமைக்குமுன் உருவலிப்போடு எழுபுடைப் பகந்த ராகி இமைக்குமுன் உருவலிப்போடு எழுபுடைப் பகந்த ராதி இமைப்பொழு தேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க. பல்லது கடித்து மீசை படபடென்றே துடிக்க கள்ளினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எள்ளினும் கரிய மேனி யமபடர் வரினும் என்னை ஒல்லையில் தார காரி ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. மண்ணிலும் மரத்தின் மீது மலையிலும் நெருப்பின் மீதும் தண்ணிறை ஜலத்தின் மீதும் சாரிசை ஊர்தி மீதும் விண்ணிலும் பிலத்தின் உள்ளும் வேறெந்த இடத்தும் என்னை நண்ணி வந்து அருளாசில் சிருஷ்டிநாதன் வேல் காக்க. யகரமே போல் சூல் ஏந்தும் நறும்புயன் வேல்முன் காக்க. அகரமே முதலாம் ஈராறு அம்பகன் வேல்பின் காக்க. சகரமோ டாறும் ஆனோன் தன்கைவேல் நடுவில் காக்க. சிகரமின் தேவ மோழி திகழ்ஐ வேல் கீழ்மேல் காக்க. ரஞ்சித மொழி தேவானை நாயகன் வள்ளிப் பங்கன் செவ்செய வேல் கிழக்கில் திறமுடன் காக்க. அங்கி விஞ்சிடு திசையில் ஞான வீரன் வேல் காக்க. தெற்கில் எஞ்சிடா கதிர்காமத்தோன் இகலுடைக் கரவேல் காக்க. லகரமே போல் காளிங்கன் நல்லுடல் நெளிய நின்று தகர மரத்தனமே செய்த சங்கரி மருகன் கைவேல் நிகழெனை நிருதி திக்கில் நிலைபெறக் காக்க. மேற்கில் இகழ் அயில் காக்க. வாயுவினில் குகன் கதிர்வேல் காக்க. வடதிசை தன்னில் ஈசன் மகன் அருள் திருவேல் காக்க. விடையுடை ஈசன் திக்கில் வேத போதகன் வேல் காக்க. நடக்கையில் இருக்கும் ஞான்றும் நவில்கையில் நிமிர்கையில் கீழ்கிடக்கையில் தூங்கும் ஞான்றும் கிரிதுளைத்துள வேல் காக்க.
இழந்து போகாத வாழ்வை ஈயும் முத்தையனார் கைவேல் வழங்கும் நல்வூண் உண்போதும் மால்விளை யாட்டின் போதும் பழஞ்சுரர் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சடக்கம் போதும் செழும் குணத்தோடே காக்க திடமுடன் மயிலும் காக்க. இளமையில் வாலிபத்தில் ஏறிடும் வயோதிகத்தில் வளரறுமுக சிவன்தான் வந்தெனைக் காக்க காக்க. ஒளியெழக் காலை முன்எல் ஓம் சிவசாமி காக்க தெளிநடு பிற்பகல்கால் சிவகுருநாதன் காக்க. இளமையில் வாலிபத்தில் ஏறிடும் வயோதிகத்தில் வளரறுமுக சிவன்தான் வந்தெனைக் காக்க காக்க. ஒளியெழக் காலை முன்னெல் ஓம் சிவசுவாமி காக்க தெளிநடு பிற்பகல்கால் சிவகுருநாதன் காக்க. இறகுடைக் கோழி தோகைக்கு இரைமுன் ராவில் காக்க திரளுடை சூர்ப்பகைத்தேர் திகழ்பின் ராவில் காக்க. நறவுசேர் தாள் சிலம்பன் நடுநிசி தன்னில் காக்க மறைதொழு குழகன் எம்கோன் மாறாது காக்க காக்க. இனமெனத் தொண்டரோடும் இணையிடும் செட்டி காக்க தனிமையில் கூட்டந் தன்னில் சரவண பவனார் காக்க. நனி அனுபூதி சொன்ன நாதர்கோன் காக்க இத்தை கனிவோடு சொன்ன தாசன் கடவுள்தான் காக்க வந்தே.
இது எளிய தமிழில் இருக்கிறதுனால நமக்கு இது அர்த்தங்கள் புரியும். இதோட அர்த்தம் ஒவ்வொரு வார்த்தைக்குமே நல்ல ஒரு நமக்கு ஆறுதலாக நம்ம நோயிலேருந்து நம்மளை மீட்டெடுக்கிறதுக்கு நமக்குங்கிற murugan இருக்கார், அவர் வேல் கொண்டு நம்மளை காப்பாருங்கிற ஒரு இதை ஒவ்வொரு வா வார்த்தைகள்லையுமே அதை நமக்கு சுவாமிகள் வந்து நம்மளை நம்புறதுக்காக நமக்கு ஆழ்ந்து கூறியிருக்கிறார். இதை தினமும் சொல்லி நோயற்ற வாழ்வு வாழலாம்.